உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி. அதற்கிணங்க ஆடை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செய்த மரியாதைக்குரிய என் உயிரினும் மேலான ஒய்யான்புதூர் கிராமத்தார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், மகளிர் மன்றத்தார்கள், இளைஞர் மன்றத்தார்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கங்களும். சென்ற வருடமும் அடியேனை அழைத்து பெருமைப்படுத்தியிருந்தீர்கள். இந்த வருடமும் அடியேனை அழைத்து இந்த சின்ன கலைஞனை பாராட்டியிருக்கிற இந்த மனசு உயர்ந்த எண்ணம் இறைவன் கையாலே விருது வாங்கியது போல எண்ணுகிறேன். அதிலும் முருகனுடைய திரு ஆலயத்திலே ஐயா அவர்கள் சுப்பையா ஐயாவோட பெயர் முருகனுடைய திருப்பெயர். எனக்கு அதிகமாக நண்பர்கள் முருகனுடைய பெயரிலே இருப்பார்கள். நான் அதிகமாக முருகனை நேசிக்கிறேன். அது ஐயா வாரியார் சுவாமிகளுடைய ஆலயத்துக்கு சென்று வந்ததிலிருந்து எனக்குள்ள ஒரு மாற்றம். அதனால 10-11 வருடங்களாக புலால் மறுத்து இருக்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இருந்தாலும் இப்படி நல்ல கலைஞனை பாராட்ட வேண்டும் என்று மீண்டும் மறுமுறை அழைத்த கிராமத்தார்களுக்கு, பெரியோர்களுக்கு என் நெஞ்சம் தாழ்ந்தி திறம் தாழ்ந்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.